சார் வணக்கம் சார். Ranipet low budget service பாருங்க. அட்டகாசமா தெல்ல தெளிவா சியாமா குவாலிட்டியா ஒரு ஷிஃப்ட் ஒன்று வந்து பாருங்க. நேற்று ஒரு டிசைர் போட்டேன், சேல்ஸ் ஆயிடுச்சு. அதேமாரி முருகர் கோயில் ஒன்று போடுறேன் பாருங்க. என்ன தெரியும், முருகர் வந்து என்றைக்குமே கை கொடுத்த தெய்வம் போலுக்குது. நிறைய வண்டி சேல்ஸ் ஆகி பாருங்க. அருமையான ஷிஃப்ட்டு பாருங்க. பதினாலு, அதாவது பதிமூணு பதினாலு register, single owner, company service record ஆகுது சார். ஷிஃப்ட்டுன்னா இதுதான் சார் ஷிஃப்ட்டு. பெருமையை சொல்ல சரியாக வண்டி சார், தரமான வண்டி, நல்லா குவாலிட்டியாக இருக்குது சார். நான் என்னன்றனாக்கா இதே வண்டிலாம் விலை கம்மியாக கூட கொடுக்குறாங்க. எனக்கு தெரிஞ்சு பத்து இருபது ரூபா ஜாஸ்தி தான் விலை. ஆனால் தரமான குவாலிட்டி சார். இப்போ ஒரு மெக்கானிக் செட்டு போகிறோம், ஒரு இந்த வேலை டிங்க வேலை ஒரு பத்தாயிரம் செலவுக்குது. ஒரு பெயிண்டிங் போகிறோம், ஒரு இருபது ரூபா இருபத்தஞ்சி ரூபா அதுக்கு செலவு இருக்குது. அதுக்கு நல்லா இருக்கிற வண்டி எடுத்துன்னு போகலாம், தப்பே இல்லை சார். இதெல்லாம் நல்ல வண்டி, பெயிண்ட் ஆகாத வண்டி, ஒரிஜினல் பாடி, ஒரிஜினல் பெயிண்ட், சூப்பராக சார் வண்டி, அருமையாக இருக்கும். ரெண்டாயிரத்தி பதினாலு மாடல், ஒரே ஓனரு. கஸ்டமர் பார்த்தினாக்கா அஞ்சு லட்சத்தி ஐம்பதாயிரம் கேட்குறாரு சார். எப்படி சார் போவோம், அஞ்சு ஐம்பது போவா சார் அப்படின்னு. சரி சார், நான் ஒரு அஞ்சே கால்னா சார், அஞ்சே காலாம் போவா சார், நான் பார்த்து பண்ணு சார், எல்லாம் எல்லா பாட்டும் சார், எல்லாம் லோ பட்ஜெட்டை சொல்லிவிட்டு ஹை பட்ஜெட் விற்றா திட்டுவாங்க சார். சரி ஒரு நாலு தொண்ணூறுனா பண்ணி விடு சார், நாலு தொண்ணூறு கூட போவா சார் அப்படின்னு. சரி நாலு எண்பது சார். சார் அவ்வளோ சார். சார் நாலு எழுபது சார். நாலு லட்சத்தி அறுபத்தஞ்சாயிரம் சொல்கிறாங்க. கிட்ட வாங்க, பணத்தை கண்ணில் காட்டுங்க. அந்த ஐயா தங்கமான மனசு, கிட்ட வந்தா கண்டிப்பாக அஞ்சு பத்து கொச்சு கொடுத்துருப்பாரு சார். உண்மையாக சொல்ல சவாலுக்கு இந்த வண்டி விற்கிறேன் சார், நான் விற்று காட்டுறேன் சார். அருமையான வண்டி, விட்டுறாதீங்க. லிட்டரு இருபத்தி ரெண்டு வரும். மாருதி ஸ்விஃப்ட்டு, சுசுகி கம்பெனி, அறுபத்தி நாலாயிரம் கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டு, தரமான வண்டி. வெறும் நாலு லட்சத்தி அறுபத்தஞ்சாயிரம் கேட்குறேன். பணத்தை கண்ணில் காட்டுங்க, கம்மி ஜாஸ்தி கொடுத்துருவேன். உள்ள இன்ட்ரு காட்டுறேன் பாருங்கள். சில முக்கியமான விஷயம் சொல்கிறேன் பாருங்கள். சூப்பராக தெள்ளம் தெளிவான பாடி, இன்னும் பெயிண்ட் ஆகாத வண்டி. சின்ன ஃபேமிலிக்கு நல்லா இருக்கும் சார், அருமையான ஃபேமிலிக்கு. நாலு டயரு, சஸ்பென்ஸ் வேலை, சீட்டு கவரு, இன்ட்ரியலு, ஏசி, குறை சொல்லாத வண்டி சார் இது. நீலாம் ஷிஃப்ட் அடிச்சுக்கிறதுக்கு ஆளே கிடையாது சார். இன்றைக்கி நல்ல மைலேஜ் நல்லாயிருக்கும். ஏசி, பவர் ஸ்டேரிங், நாலு பவர் உண்டு, மிரஜா மிரர் அட்ஜஸ்ட்மெண்ட்டு, விடிஐலேருந்து டீசல் வண்டி, பெட்ரோல் கடி நினச்சி டீசல் வண்டி. இந்த பாருங்க, இந்த பாருங்க பாருங்க சேஸ் நம்ம தகுடுலாம் பாருங்கள், ஒரிஜினல் ஆடியோ அதை பாயிண்ட் கட்டாக இருக்கும். இந்த மேலே கவுல் பேனல் காட்டு, இந்த பாருங்கள், இந்த கவுல் பேனல் பாருங்கள், இந்த பாருங்கள், அடிப்படாத பாடி சார், சுத்தமாக. இப்போ இந்த ரவுண்டு பாருங்கள், இந்த கம்பெனி அப்படியே ரவுண்டு சூப்பராக பாருங்கள், நச்சுன்னு பாருங்கள். அதை அடிப்படாத ரீப்ளேஸ்மெண்ட்லாம் பாடி சார்.
நல்ல வண்டி மிஸ் பண்ணாதீங்க. இன்னும் இந்த டிக்கெல்லாம் பேச ஓ ஓப்பன் பண்ணி காட்டுவேன். டயர் பாயிண்ட்லேருந்து எல்லாமே நல்லாயிருக்கும். லைட்டு வந்து ஹெட்லைட்லாம் இருக்குது, லஞ்ச் பேக் இருக்குது, சாப்பாடு பேக்லாம் இருக்குது. ஏன்னா நான் வந்து சாப்பிட்றதுக்கு பழம் வாங்கி பண்ணுறது, சாப்பிட்டா நல்லாயிருக்கும், ஹெல்த்தாக பேச முடியும். நான் சொல்கிறது என்னன்னு சொல்லிட்டு இந்த எல்லாம் வரீங்க பேர் ஒரு கையில் தயவுசெய்து வராதிங்க. சரவணன் நல்லா பேசுனாக்கா சும்மா ஒரு ஆப்பிள், சாத்துக்குடி, ஆரஞ்சு முடிஞ்சால் வாங்கின்னு வாங்க. ஏன்னா நான் நான் ஹெல்த்தாக இருந்தால் நாங்கள் பேச முடியாது இல்லைல்ல. நிறையாலாம் வாங்கிட்டு வந்துடாதீங்க. சும்மா நிறைய கிலோ வாங்கிட்டு போகிறீங்க. சும்மா ஒரு மூணு கிலோ ரெண்டு கிலோ இருந்தால் போதும், இல்லை ரெண்டு அஞ்சு கிலோ இருந்தால் போதும். நிறைய கிலோ வாங்கிட்டு வந்துட்டு போகிறீங்க, வாங்கினாங்க போதும். இந்த முடிஞ்சாங்க கொஞ்சம் மிச்சரு ஸ்வீட்டு எல்லாம் வாங்கிட்டு வாங்க பரவாயில்ல. ஏன்னா நான் நல்லா ஸ்ட்ரென்த்தாக பேசினா தான் உங்களுக்கு பேச முடியும், வீடியோ போட முடியும். முடிஞ்சவரையும் வாங்கிட்டு வாங்க, தப்பு இல்லை. அதுக்குன்னு சாத்துக்குடி ஒரு மூணு கிலோவும் அது அஞ்சு கிலோ நிறைய வாங்கிட்டு வந்துட்டு போகிறீங்க. கொஞ்சமாக வாங்கிட்டு வாங்கண்ணா, நிறையா வாங்கிட்டு வராதீங்க, கொஞ்சமாக வாங்கிட்டு வாங்க. கை காட்டுறேன் பார்த்துதா, கொஞ்சமாக வாங்கிட்டு வாங்க. சும்மா சொன்னேன் சார், வானா சார் அதெல்லாம் சும்மா சொன்னேன். அப்படின்ட்டு ஆர்வத்தில் பாசத்தில் வந்து நேற்று திருநெல்வேலி ஒரு அண்ணன் வந்து வண்டி எடுத்து மாதிரி திருநெல்வேலி அல்வாவும் அந்த பாதுஷாவும் வாங்கிட்டு வந்தார். ரெண்டுத்தையும் வாங்கி கொடுத்தாரு. பேரே வச்சுட்டாரு, என்னது சேவை சரவணன்னு சொல்லிட்டு போட்டுக்கிறாரு. ஏதோ ஒன்று சார், அவர் மனசில் பட்ட சொன்னார். நல்லது செய்யும் சார், நல்லா நடப்போம் சார், எண்ணம் போல் வாழ்க்கை, நல்லாயிருப்போம். இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நம்ம இடம் பார்த்தா வேலூர் டு சென்னை போகிற பைபாஸ், திருச்செந்தூர் முருகன் காசு. முக்கியமான விஷயம் சொல்கிறேன் சொன்ன பார்த்தீங்கன்னா, தயவுசெய்து சொல்கிறேன் சார், வண்டி ஓணுன்றது நேரடியாக வாங்க. ரொம்ப கஷ்டமாக இருக்குது. எங்கள் வீட்டில் எங்கள் வாட்ச்மேன் ரெண்டு பேராங்க, சாந்தான்னு ஒருத்தர் முன்சாமி செட்டு. எனக்கு வேலை வர சொல்ல, அண்ணா வேலை இருந்தால் குண்ணா அப்படின்னு இப்படி வந்தாங்க. எப்படியா வேலை இருந்தால் குண்ணா அப்படின்னு இப்படி வந்தாங்க, இப்படி வந்தாங்க. சாயங்காலம் போக சொல்ல, ஒரு ரெண்டு ஒரு மாதம் கழிச்சு போக சொல்ல, அண்ணா போய் வரட்டுமாண்ணா. ஃபோனு பேசி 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 ஏழு லட்சம் பேர் ஃபோன் பேசி பேசி இப்படி இந்த மனுஷனை இப்படி ஆக்கிட்டாங்க. நான் கூட அந்த நிலமையில இருந்தேன். ஏன்னா வேணுன்ற வண்டி எடு சார், இங்கேருந்து ஃபோன் பண்ணி லோனுக்கு தானே தேவைப்பட்ட வண்டிக்கு லோன் கேளு சார். ரொம்ப கஷ்டமாக சார் பாவம். ஆனால் ஃபோன் எடுத்தால் தான் பேச தான் முடியும், என்ன பண்ணுறது. ஆனால் உண்மையிலே சொல்கிறேன், எங்கள் அண்ணனுங்கிறவங்களும் சும்மா சொல்லக்கூடாது. வேணுன்றவங்க பணத்தை எடுத்து கண்ணில் காமிச்சு வியாபாரம் பண்ணி போகிறாங்க. நான் ஃபோன் கேட்கறத விட பணத்தை எடுத்து கண்ணில் காமிச்சோன்னே ஓணுன்ற வண்டி பணத்தோடு வராங்க, எடுத்துன்னு போயிடுறாங்க. என்ன பண்ணுறது, ஒம்பது கோடி ஜனம், ஏழு லட்சம் பேர் ஃபோனு, ஏழு லட்சம் பேர் பார்க்குறாங்க, ரெண்டாயிரம் பேர் ஃபோன் ஒரு நாளைக்கு வருது, நாலு பேர் பிசி அடிக்கிறேன், முடியல. அதனால் நேருன்றவங்க நேரடியாக வாங்க. என்கிட்ட பதினெட்டுக்கு மேலே தான் லோனு, லோ பட்ஜெட்டில் லோனு இல்லை. வாங்க, லோ பட்ஜெட்லேயும் தரேன். என்கிட்ட அஞ்சு லட்ச ரூபாய் ஆறு லட்ச ரூபாய் வரைக்கும் கார் இருக்குது. ஐம்பதாயிரம் ஒரு லட்ச ரூபாயிலேருந்து கார் இருக்குது. வாங்க தரேன், நல்லாயிருப்போம். எண்ணம் போல் வாழ்க்கை. இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்கள். வரும்போது எல்லாரும் மிச்சர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு கால் கிலோ மிச்சருன்னு வாங்கிட்டு வந்துட்டு போகிறீங்க. கொஞ்சமான மிச்சரு, கொஞ்சமான சாத்துக்குடி, கொஞ்சமான ஆப்பிள் வாங்கிட்டு வாங்க. நிறைய ஆப்பிள் வாங்கிட்டு வந்துட்டு போகிறீங்க, கொஞ்சமான ஆப்பிள், கொஞ்சமான ஆப்பிள்.
நல்லா இருப்போம். இந்த சேனலுக்கு நன்றி, வணக்கம், குதாபஸ். சார் இன்றைக்கி இது வர சார், ரம்ஜான் வருது, எல்லாம் நோம்புலாம் இருக்க போகிறோம் நாங்கள். ஏன்னா பாய்ஸ் பிடிக்கும் எனக்கு. இன்னொரு எத்த வாரத்தில் வரப்போதான் நோம்பு கஞ்சிலாம் வந்து வரப்போகுது. ரொம்ப சந்தோஷம். கறியெல்லாம் சாப்பிட்றாங்களாம், ஒரே ஜாலியாக இருக்கும். நோம்புக்கு வந்து இருக்க போகிறோம், ஃபுல்லாக நோம்பு இருக்க போகிறோம். நல்லா இருக்கும் சார். எண்ணம் போல் வாழ்க்கை. அப்பா அம்மா மட்டும் விட்டுறாதீங்க, அவங்க நல்லா இருந்தால் நம்ம நல்லா இருப்போம் சார். எண்ணம் போல் வாழ்க்கை சார். நன்றி, வணக்கம். இந்த வண்டியை விட்டுறாதீங்க, மிஸ் பண்ணாதீங்க. அப்புறம் போயிடுச்சுன்னா வருத்தப்படாதீங்க.